ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? பொரி இருக்குதா? பொரி ஈஸியாக சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். அடுப்பே இல்லாமல் ரெண்டே நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ பொரி வந்து உங்களுக்கு நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு போதும் எனக்கு இப்போது தேவையான அளவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? Welcome to my channel creative idea. இன்றைக்கி நான் என்னோடய டிஷ் என்னென்னா, பொரி வச்சு சிம்பிளாக அடுப்பே இல்லாமல் ச ஒரு சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். பொரி நான் ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஏலக்காய் ஸ்மெல் அடிக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சுகர் வந்து இப்போ நான் பொரி ரெண்டு கப் எடுத்துருக்கிறதுனால சுகர் ஒரு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு கப்பு போதும் சுகர். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் வந்து இன்னும் ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் பாதாம், முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு இதை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இது கூட வேணும்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மொத்தம் மூணே இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. பொரி, சுகர், ஏலக்காய். அப்புறம் நெய் வேணும்னா நீங்கள் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பால் நம்ம அந்த பிசைகிறதுக்கு அளவான தேவையான அளவு பால் நம்ம அந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்ருக்கேன். இப்போ ஒரு டூ டீஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிருக்கேன். இது நம்ம நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நல்லா சலிச்சு எடுத்துடணும். ஏன்னா நம்ம ஏலக்காய் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணதுனால அந்த தோலெல்லாம் திப்பி திப்பியாக அப்படியே இருக்கும். ஸோ நம்ம அதை நல்லா நம்ம சலிச்சு எடுத்துட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அது நமக்கு இதாகாது, டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர டைமில் நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஈஸியாக நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ஹெல்த்தி ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அழகாக இந்த மாதிரி ஷேப் போட்டுக்கலாம்.